என் மடியில் அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளையாக நீ இருந்து கொண்டு இருக்கும்போது என் பிள்ளையே, மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள் என்றுதானே நீ இங்கு தலை குனிந்து கொண்டு இருக்கின்றாய். அவர்களின் வீட்டிலிருந்து தான் வந்திருக்கின்றேன். உனக்கான வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். உன்னை அவமானப்படுத்திவிட்டு நிம்மதியாக இருந்து விடலாம், நிம்மதியாக தூங்கிவிடலாம் என்று நினைத்து கொண்டு அவர்கள் என்னென்னமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி மாய வலையை உருவாக்கிவிட்டு உனக்கு தடைகளை எல்லாம் ஏற்படுத்திவிட்டு உனக்கு வெற்றிகளை எப்படியாவது தடுத்தே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு உன் வெற்றியை தடுப்பதற்கான வழிகளை திட்டமிட்டு திட்டமிட்டு பார்த்து கவனத்தை செலுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். நீ உன் மீது இருக்கும் நம்பிக்கையை உடைத்தே ஆக வேண்டும் என்று அங்கு அவர் உனக்கு பதிலாக இங்கு மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளைகள் என்று தெரிந்துவிட்ட போதிலும் நான் இங்கு அமைதி காக்கப் போவதில்லை. நீ என் அருகில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். நான் உனக்கு உன்னை சுற்றி பாதுகாப்பு வளையத்தை போட்டிருக்கின்றேன். நன்மையும் தீமையும் என்னை தாண்டிதான் உன்னை வந்து சேரும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டத்தான் போகிறேன். அவர்கள் வீட்டிற்கு சென்று உனக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்தார்கள், உனக்கு எந்த வெற்றியை தடுத்தார்களோ அதையே திரும்ப கொடுக்கத்தான் போகிறேன். ஏனென்றால் விதை விதைத்தவன் அங்கு அறுவடை செய்து தானே ஆக வேண்டியதிருக்கின்றது. அவர்கள் அறுவடையை செய்து கொடுக்க இங்கு நான் இங்கு புறப்பட்டு விட்டேன். அதை அவர்கள் வரவேற்கவும் இங்கு தயாராகத்தான் ஆக வேண்டும். வேறு வழியே கிடையாது. ஏனென்றால் போவது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். சர்வசாதாரணமானவளா இந்த வாராகி? என் பிள்ளையே, உன்னை துன்புறுத்தி விட்டு, உனக்கு துன்பத்தை கொடுத்துவிட்டு, உனக்கு கண்ணீரை கொடுத்துவிட்டு, அங்கு கஷ்டத்தை கொடுத்துவிட்டு அவர்கள் சந்தோஷத்தோடு இருந்து விடலாம் என்று தவறான கணக்கை போட்டுக்கொண்டு இருக்கின்றார். எப்பொழுதுமே இந்த தாய் வாராகி நீதியும் நேர்மையின் பக்கம்தான் இருந்து கொண்டு இருப்பேன் என்பதை புரிய வைக்கும் நேர காலம் வந்து விட்டது. இனி எந்த ஒரு விஷயத்திலும் உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நீ எந்த ஒரு இடத்தில் நின்று கொண்டும் அம்மா என்று என்னை மனதார நினைத்தாலே போதும், உன்னை அந்த கஷ்டத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் உடனடி தீர்வை உனக்கு தரத்தான் போகிறேன். என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று என்னை மட்டுமே நினைத்து கொண்டு இரு. நான் உன்னை கைவிட போவதே கிடையாது. நான் இருக்கின்றேன். இன்று மட்டுமல்ல, எப்போதும் உன் கூடத்தான் இருப்பேன். உன்னை ஒரு பொழுதும் நான் இங்கு தரம் தாழ்த்த விட போவதே கிடையாது. உன் அம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு மற்றவர்கள் முன் யாசகம் பெறும் முன் நிலை ஏற்பட்டு விடுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. என் தங்கமே, இந்த தாயிடம் அடியேந்தி விட்ட பிறகு, இந்த தாயிடம் கண்ணீர் விட்ட பிறகு மற்றவர்களிடம் உன்னை கையேந்தும் நிலைக்கு நான் ஒரு பொழுதும் உன்னை விட வைக்கப் போவதே கிடையாது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவது நானாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நான் எப்பொழுதுமே உன் நினைவுகளோடும் உன் சிந்தனைகளோடும் உன் பிரச்சனைகளை பற்றியும் மட்டும்தான் இங்கு சிந்தித்து கொண்டு இருக்கின்றேன். எப்படியாவது என் பிள்ளைகள் கேட்ட வரத்தை உடனடியாக கொடுத்தே ஆக வேண்டும் என்று, உன் பிரார்த்தனைக்கு வழி கொடுத்தே ஆக வேண்டும் என்று இதோ உன் கர்மாவோடும் விதியோடும் போராடி கொண்டிருக்கின்றேன். நான் இறுதியில் கட்டத்தை எட்டிவிட்டேன். ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டிவிட்டேன். உனக்கு நல்ல கட்டத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். நீ செய்கின்ற செயலும் நீ எடுத்து வைக்கின்ற தர்மத்திலும் இதோ உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ என்னை நினைத்து கொண்டு இருக்கும் அந்த செயலானது, எதை நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த செயலானது உனக்கு வெற்றியைத்தான் கிடைக்கப் போகிறது. என்ன நடந்தாலும் சரி, உனக்கு நல்லதுதான் நான் செய்வேன் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டு இருந்தாய். அந்த காத்திருப்புக்கான பலன் கிடைக்கப் போகிறது. உனக்கான பயணத்தை தொடங்கி வைத்து விட்டேன். நீ நினைத்ததை அடையத்தான் போகிறாய். வெற்றி உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. உனக்கான வலிமையை நான் தந்து விட்டேன். இனி நீ நினைத்தது தான் பலிக்கும் பார். ஓம் வராகி தாயே போற்றி.